ரேட் பார்த்தோன்னே வெறும் முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா தானா?
Three three hundred only for.
One
இது பாருங்க ஜி, ரோஜா சேலை
ம்
ரம்ஜானுக்கு ஸ்பெஷல் டிசைன் இதில் நிறைய இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு பத்து பீஸ் காமிக்கிற சாம்பிளுக்காண்டி.
ஆஃபர் சேல் எல்லாம்.
ஆஃபர் ரேட் வந்து பார்த்தோன்னே வெறும் முந்நூற்றி இருபது ரூபா. இது பாருங்க சார், டைட்டன் சேலை. சேலை பேர் வந்து டைட்டன் சைனிங் சேலை, டபுள் கலர் சார்ட் வரும். ரேட் பார்த்தோன்னே வெறும் அறநூறுவா. ஆறு கலர் சார்ட் வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கும். ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன் வந்துருச்சு.
ம்
ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஃபைவ் தௌசண்ட், கடைக்கு நேரே வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட். சரக்கு வந்து எக்கச்சக்க வந்திருக்கும். நான் உங்களுக்கு ஒரு சாம்பிளிங்காண்டி தான்.
டே டைரெக்டாக வந்தால் மூவாயிரம், ஆன்லைன்னா ஃபைவ் தௌசண்ட்.
டைரெக்டாக வந்தால் மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் ஃபைவ் தௌசண்ட்.
வணக்கம், நாங்கள் Sri Subhlaxmi Textiles Navabathkhana ஸ்ட்ரீட்லேருந்து பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ரம்ஜான் கலெக்ஷன் சீப் அண்ட் பெஸ்ட்டில் முந்நூறுவாவில் காமிச்சிட்டு இருக்கோம். முதல் வந்து ஹெவியான வீடியோ காமிச்சோம். இப்போ லோ பட்ஜெட்டில் ரெண்டாவது வீடியோ பாருங்கள். இதில் வந்து ஒரு ஒரு ரகம் நிறைய இருக்குது. இதை பாருங்கள், நான் ஒரு ஒரு செக்ஷன் உங்களுக்கு காமிச்சிட்டு வரேன். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக ரம்ஜான் செக்ஷன். இங்கே நிறையா ஒரு ஒரு வெரைட்டி இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா காட்டன், ஃபேன்சி சேலை, பூனம் சேலை, எல்லா வெரைட்டி நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சி ஃபேன்சி இருக்குது பாருங்கள். அழகாக அழகான ஐட்டம் இருக்குது. ஒரு ஒரு செக்ஷனில் நீங்கள் வந்து பார்த்துக்கிறலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபேன்சி ஐட்டம் பாருங்கள், ஸ்டோன் ஐட்டம் இருக்குது, நல்லா வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். எல்லாம் ஒரு ஒரு செக்ஷனில் நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சி செக்ஷனில் வெரைட்டி கம்மி கிடக்கு பாருங்கள். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சி ஃபேன்சி டேஸ்ட் இருக்குது. அந்த மாதிரி வெரைட்டி நீங்கள் வந்து வந்து எடுக்கலாம். சூப்பர் சூப்பர் டேஸ்ட் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து ரம்ஜான் கலெக்ஷன் வேணும் எடுத்துக்கலாம். இங்கே வந்து ரம்ஜான் செக்ஷன் மட்டும் ஐட்டம் கிடையாது. இங்கே வேறு வெரைட்டி கூட இருக்குது. லெகின்ஸ் இருக்குது, டாப் இருக்குது, நைட்டி இருக்குது, பாவடை இருக்குது, வேலைக்கம்மி காட்டன் இருக்குது, வேலைக்கம்மி பூனம் இருக்குது, வேலைக்கம்மி கிரேப் இருக்குது, வேலைக்கம்மி பட்டு சேலை இருக்குது. இங்கே வந்து மொத்தம் நைன் ஃப்ளோரில் நாங்கள் சேலை வச்சுருக்கோம். இங்கே காமிச்சிருக்கிறது வந்து ரெண்டே ரெண்டு மூணே ஃப்ளோர் தான் காமிச்சிருக்கோம். மற்ற பில்டிங்கில் நைன் ஃப்ளோர் சாரி மட்டும் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்களா. ஒரு ஒரு செக்ஷனில் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம் பாருங்கள்.
காட்டன் செக்ஷன் காட்டுங்க.
காட்டன் செக்ஷன் பாருங்கள், காட்டன் செக்ஷனில் போக பாருங்கள், எவ்வளோ அழகான வெரைட்டி வச்சுருக்கோம். சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகழகாக ஐட்டம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பர் சூப்பர் செக்ஷன் காட்டன் செக்ஷனில் இருக்குது. நல்லா வித்தியாசமான டேஸ்ட்டு நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கலாம். எவ்வளோ இந்த பாருங்கள் சார், எவ்வளோ ஃபேன்சி காட்டன் செக்ஷனில் நம்ம வச்சுருக்கோம். இங்கே காட்டன் செக்ஷன் பாருங்கள், வேறு இரநூறுவால வச்சுருக்கோம் நாங்கள் காட்டன்.
ஓ, இரநூறுவாலே காட்டன்.
வேறு இரநூறுவால நீங்கள் காட்டன் எடுத்துக்கலாம். இரநூறுவால இருக்குது. அந்த மாதிரி பாருங்கள், இரநூத்தம்பது ரூபால இருக்குது. அந்த மாதிரி காப்பர் சேலை பாருங்கள், ஏதோ சூப்பராக இருக்குது. இரநூத்தம்பது ரூபால இருக்குது, டூ ஃபிஃப்டி காப்பர் சேலை. இங்கே உங்களுக்கு என்ன தேவை இருக்குது இங்கே பாருங்கள். இது பாருங்கள், ஸ்ரீவேலி சேலை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இருக்குது. இங்கே வந்து காட்டன் செக்ஷனில் வெரைட்டி நீங்கள் நிறையா வச்சுருக்கேன். மற்ற மற்ற வெரைட்டி வந்து நீங்கள் ஒரு வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டே போயிடலாம். எவ்வளோ வெரைட்டி நாங்கள் இங்கே வந்து சேலை செக்ஷனில் வச்சுருக்கோம். மற்ற நைன் ஃப்ளோரில் சேலை வச்சுருக்கோம். ஒன்றுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், குமிச்சி கடை ஃபுல்லாக வந்து எவ்வளோன்னு எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும். ஒரு கடைக்கார், ஒரு வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற ஆள், ஒரு கடை வச்சுருக்கீங்க, எல்லாம் நம்ம கடையில் விசிட் பண்ணுங்க. ஒருத்தர் உங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக செட் ஆகும். செமி ஹோல்சேல் ரேட்டில் வந்து உங்களுக்கு ரேட்டு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து எடுத்துகிட்டே இருக்கலாம். உங்களுக்கு இப்போ ரம்ஜான் கலெக்ஷனில் நிறையா போட்டிருக்கோம்.
இப்போ ரம்ஜான் வந்து பார்க்கலாமா?
நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட்ல ஸ்டார்டிங் பண்ணிக்கலாம்.
த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து பார்க்கலாமா?
சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். அஞ்சாயிரம் தோடி விட்டுங்க, சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட் முந்நூறுரூவாவில் நீங்கள் வந்து இப்போ வெரைட்டி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இது பாருங்க ஜி, இது Lakshmi paper cup.
ம் Paper cup
Rate பார்த்தோன்னே வெறும் முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா தானா?
Three three hundred only for.
Only three hundred stone.
வந்து சாரீஸில் வந்து ஃபுல் Stone வரும்.
ம்
இது வந்து சாதா சேலை கிடையாது. சரி, ஒரு ஆஃபர் காண்டி தான் போட்டிருக்கோம்.
ஓகே,
இது பாருங்க, செம்மையாக இருக்கும் சேலை, ஃபுல் ஸ்டோன் வரும். ரேட்டை வந்து பார்த்தோன்னே வெறும் முந்நூறுரூவா,
ஜஸ்ட் முந்நூறுரூவா.
ஜஸ்ட்டு முந்நூறுரூவா.
எவ்வளோ நிறைய இருக்கா சரக்கு?
நல்லா எக்கச்சக்கம் இருக்கும். இத்தனை பீஸ் வேணும்னு கொடுக்கலாம் உங்களுக்கு.
அப்புறம் நீங்கள் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடாது.
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டோம்.
வீடியோ போட்ட உடனே காலி ஆயிரும்.
இதை பாருங்க, இத்தனை பீஸ் தேவைன்னு தான் கொடுத்துருவோம் உங்களுக்கு.
சரி, உடனே ஆஹா, வெறும் முந்நூறுரூவா.
வெறும் முந்நூறுரூவா. இது நான் உங்களுக்கு சாம்பிளில் வந்து காமிக்கிறது.
ஃபுல்லாக ஸ்டோன், இங்கே ஸ்டோன் இருக்குது, ஃபுல்லாக குட்டி குட்டி ஸ்டோன் இருக்குது.
ஆமாம் சார், சாம்பிளில் வந்து உங்களுக்கு ஆறு பீஸ் காமிக்கிறோம்.
ம்
சரக்கு வந்து இதில் எக்கச்சக்கம் இருக்கும், டிசைன் நிறைய வரும். சும்மா சாம்பிளுக்காண்டி ஒரு ஆறு பீஸ் காமிச்சிட்டு இருக்கோம். ரேட் வந்து பார்த்தோன்னா வெறும் முந்நூறுரூவா.
பேப்பர் கப்பு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் முந்நூறுரூவா.
ஆமாம் சார்.
நெக்ஸ்ட்டு
சாரா இல்லை ஏய், இது பாருங்க ஜி, ரோஜா சேலை.
ம்
ரம்ஜானுக்கு ஸ்பெஷல் டிசைன் இதில் நிறைய இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு பத்து பீஸ் காமிக்கிற சாம்பிளுக்காண்டி.
ஆஃபர் சேல் எல்லாம்
ஆஃபர் ரேட் வந்து பார்த்தோன்னே வெறும் முந்நூற்றி இருபது ரூபா.
முந்நூற்றி இருபது.
அவ்வளோதான்.
ரோஜா ஸ்டோனு ஃபுல்லு கலக்கலையா?
ரோஜா ஃபுல் ஸ்டோன் இருக்கும் ஜி சார். நல்லா எக்கச்சக்க டிசைன் கிடைக்கும். எத்தனை பீஸ் வேணும்னு கொடுத்துருவோம்.
முதல்ல முந்நூறு, இது முந்நூற்றி இருபது.
அவ்வளோதான். த்ரீ டுவெண்ட்டி டிசைன் பாருங்க, வெறும் முந்நூற்றி இருபது ரூபா.
அப்பா சூப்பர். முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு இவ்வளோ கலெக்ஷன், சான்ஸே இல்லை.
ஆமாம் சார்.
முந்நூறுரூவாய்க்கு நிறைய கலெக்ஷன் இருக்குது, நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அப்புறம் சேலை தீர்ந்து போச்சுன்னு சொல்லக்கூடாது.
இது பாருங்க, ஃபுல்லாக ஸ்டோன் சேலை, பாக்ஸ் பல்லு. சேலை பேர் வந்து பாக்ஸ் பல்லு. ரேட் வந்து உங்களுக்கு cheap and best four eighty. Full sarees stone இருக்கும். ரம்ஜானுக்கு வந்து ஃபுல்லாக கலெக்ஷன் இறங்குறங்க. சரக்கு நிறைய வந்திருக்கும். கடைக்கு விசிட் பண்ணுங்க, நல்லா எக்கச்சக்க ரகம் பார்க்கலாம். நிறைய ஐட்டம் வந்திருக்கு. ரம்ஜான் கலெக்ஷன் ஃபுல்லாக வந்துருச்சு.
ஃபோர் எயிட்டி
ரேட் பார்த்தா ஃபோர் எயிட்டி ஒன்லி ஃபோர். இது பாருங்க, தாமினி சேலை. சேலை வேறு தாமினி. கலர் சார்ட் வந்து எக்கச்சக்க இருக்கும். நான் ஒரு சாம்பிளுக்காண்டி ஃபோர் பீஸ் காமிச்சிட்டு இருக்கோம் உங்களுக்கு. ரேட் பார்த்தோன்னா ஐநூற்றி முப்பது ரூபா வரும். டிசைன் நிறைய இருக்கும். வந்தால் ஃபுல் ஃபுல்லாக கலர் ஸ்டோனு. ரேட் ஐநூற்றி முப்பது ஒன்லி ஃபோர். இது பாருங்க சார், டைட்டன் சேலை. சேலை பேர் வந்து டைட்டன் சைனிங் சேலை, டபுள் கலர் சார்ட் வரும். ரேட் பார்த்தோன்னா வெறும் அறநூறுவா. ஆறு கலர் சார்ட் வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கும். ஃபுல் கலர் சாரீஸில் ஸ்டோன் இருக்கும். ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன் நிறைய இன்னும் சரக்கு நிறையா இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோவில் போட்ட முடியல.
இதில் கொஞ்சமாக வந்துருக்கு.
ஆமாம், குஞ்சு வரும், ஃபுல் ஸ்டோன் வரும். ரேட் வந்து பார்த்தோன்னே வெறும் அறநூற்றி இருபது ரூபா. இந்த பாருங்க,
அறுநூத்தி இருபது.
Six twenty only four.
இதை பாருங்க, மகாலட்சுமி ருத்ராக்ஸ். ரேட் வந்து அறுநூற்றி நாற்பது ரூபா. சைனிங் ஜிமிச்சு சேலை இது. கலர் சார்ட் வந்து இதில் நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு சாம்பிளுக்காண்டி ஒரு ஃபோர் பீஸ் காமிச்சிட்டு இருக்கோம்.
ம்
சேலை வந்து ஜிமிச்சு ஃபுல்லாக கலர்ஃபுல் ஸ்டோன், கட்டிங் பார்டர்.
ஜிமிச்சு ம்
ஒரு சேலை ஓப்பன் பண்ணி பா இந்த பாருங்க.
ஃபுல்லாக ஸ்டோன்.
ஆமாம் சார், அறுநூற்றி நாற்பது ரூபா வரும். ஃபுல்லாக கலர் ஸ்டோன், கட்டிங் பார்டர், ஜிமிச்சு சேலை இது.
ம் சூப்பர்.
ஃபுல்லாக லக்ஸ். இது சேலை வந்து லக்ஸ். ரேட் வந்து அறுநூற்றி முப்பது ரூபா. இதில் வந்து கலர்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு கலர்ஸ்.
சேலை பேர் லக்ஸு.
சேலை பேர் வந்து லக்ஸ். ஃபுல்லாக கட்டிங் பார்டர், கலர் ஸ்டோன், ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன்.
ம்
வெறும் அறுநூற்றி முப்பது ரூபா.
ம் ஓகே.
ரம்ஜான் கலெக்ஷன் குல்ஜார் சரக் வெறும் அறுநூறுவா. ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன் வந்துருச்சு.
ம்
ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஃபைவ் தௌசண்ட், கடைக்கு நேரே வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட். சரக்கு வந்து எக்கச்சக்க வந்திருக்கும். நான் உங்களுக்கு ஒரு சாம்பிளிங் காண்டி தான்.
டை டைரெக்டாக வந்தால் மூவாயிரம், ஆன்லைன்னா ஃபைவ் தௌசண்ட்.
டைரெக்டாக வந்தால் மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் ஃபைவ் தௌசண்ட். ஆர்ட் கியூன் அறுநூற்றி முப்பது ரூபா. மல்டி கலர் ஸ்டோன் வரும். ஃபுல்லாக ரம்ஜான் செலக்ட் கலெக்ஷனு. இதில் வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காண்டி ஒரு ஃபோர் பீஸ் காமிச்சிட்டு இருக்கும். சரக்கு நிறையா இருக்கும், டிசைன் நிறையா வரும்.
ம்
ரம்ஜான் கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. கடைக்கு விசிட் பண்ணுங்க, நிறைய பர்ச்சேஸ் பண்ணுங்க. பேச வரணும். இது சேலை பேர் உட்டா.
உட்டா.
ரேட் வந்து ஐநூற்றி எழுபது. உட்டா சேலை, உடா உடா.
ஹுடா. ஹுடா சேலை ஐநூற்றி எழுபது.
ரேட் வந்து ஐநூற்றி எழுபது ரூபா. இதில் நான் கலர்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபைவ் செவன்ட்டியில் ரெயின்போ டைப் வரும், ஒயிட் கலர் சார்ட் வரும்.
ம்
இது வந்து ஃபோர் கலர்ஸ் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரம்ஜான் சரக்கு, சேலை பேர் ஹுட்டா.
இந்த சேலை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
ம் வழக்கமாக ஒரே மாதிரி பார்க்குறதுக்கு இது
ரெயின்போ டைப்பு ரம்ஜான் கலெக்ஷன் நிறையா வந்திருக்கும். நீங்கள் கடைக்கு விசிட் பண்ணுங்க, சரக்கு நிறையா பார்க்கலாம், டிசைன் நிறையா இருக்கும். வெறும் ஐநூற்றி எழுபது ரூபா. சேலை பாருங்கள் எப்படி இருக்குது.
சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஃபுல்லாக ஸ்டோன், அந்த பாக்ஸ் ஃபுல்லாக ஸ்டோனை போட்டு அப்பிட்டாங்க.
ஆமாம் சார், ஃபுல்லாக வரும் ரெயின்போ டைப்.
நல்லா இருக்குது. பார்டர்லேயும் இந்த மாதிரி டிசைன் இருக்குது.
ஆமாம் சார்,
அதாவது வழக்கமாக பூ மாதிரி வராமல் டிசைனாக போட்டாங்க.
இதில் டிசைன் நிறையா இருக்கும், ரெயின்போ மாடல் நிறையா இருக்கும். இதில் பாக்ஸ் வரும், பாக்ஸ் இல்லாமல் டிசைன் நிறையா வரும், டிசைன் மாறிட்டே இருக்கும்.
அப்படியா?
நீங்கள் கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்க, நிறையா பர்ச்சேஸ் பண்ணுங்க.
ம் இது எவ்வளோ ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
Five seventy only four.
Okay. அடுத்தது
கான்புரியா சேலை.
கனுப்பிரியா
ம் உங்களுக்காண்டி கூ கூட்டி எடுத்து வந்துட்டோம் கான்புரியா சேலை.
கான்பூரியா சேலை.
ஆமாம், ஐநூற்றி எழுபது ரூபா. இதே ஃபைவ் செவன்ட்டி தான்.
ம்
கலர் சார்ட் பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டோன் வரும், மல்டி கலர் ஸ்டோன் வருது, டிசைன் ஏக்கச்சேக்க வரும்.
ம்
நான் உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காண்டி ஃபோர் பீஸ் காமிச்சிட்டு இருக்கோம்.
ம்
நிறையா டிசைன் இருக்கும், நிறையா கலர்ஸ் இருக்கும்.
Rate
Five seventy only four, ஐநூற்றி எழுபது ரூபா. ஹேண்ட் ஒர்க் ஃபைவ் நைன்ட்டி, ஐநூற்றி தொண்ணூறு. கலர் சார்ட் பாருங்கள், ஆறு கலர் காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு. ஹேண்ட் ஒர்க் ப்ளவுஸ் வந்து மேலே தனியாகவே வரும். ஃபுல் சாரீஸில் வந்து கலர் இருக்கும், உத்து உத்து கலர். இதை வந்து கேட்லோ காமிக்கிறேன் உங்களுக்கு.
இதை பாருங்கள் கலர் சார்ட் ஐநூற்றி தொண்ணூறு ஓன்லி ஃபோர்.
வா, ஐநூற்றி தொண்ணூறு. இந்த கலர் எல்லாமே இருக்கா?
ஆமாம், எல்லா கலர்ஸ் அவைலபிள்.
ம்
இதை பாருங்கள், இது வந்து ப்ளவுஸ், இது வந்து சேலை. இது ப்ளவுஸ் மேலே ஹேண்ட் ஒர்க் தனியாகவே கொடுத்துருக்கோம்.
ஓகே, எல்லாம் சேர்த்து எவ்வளவு?
ஃபைவ் நைன்ட்டி, ஐநூற்றி தொண்ணூறு ஓன்லி ஃபார். ரம்ஜான் காண்டி ஆஃபர் போட்டிருக்கோம்.
Okay, super.
Chris அறுநூற்றம்பது ரூபா. சேலை பாருங்கள், ஃபுல் கலர் ஸ்டோனு, வெறும் அறுநூற்றம்பது ரூபா. ஃபுல் சாரீஸ் ஸ்டோன் இருக்கும். ரம்ஜான் கலெக்ஷன் நிறையா வந்திருக்கும். நீங்கள் ஒரு கடைக்கு விசிட் பண்ணுங்கள், நிறைய டிசைன் நிறைய ஐட்டம் பார்க்கலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் வீட்டில் வச்சு வியாபாரம் பார்க்குறீங்களா, ஆன்லைன் பண்ணுறீங்களா, கடைக்கு விசிட் பண்ணுங்கள், நிறைய சரக்கு வாங்கலாம். உங்களுக்கு நல்லா செட் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தோன்னா அறுநூற்றம்பது ரூபா வரும். அடுத்து வந்து சிவாங்கி ஐட்டம் அறுநூற்றி எண்பது, மல்டி கலர்ஸ் வரும், கலர் ஸ்டோன் வரும், ஃபுல்லாக கலர்ஃபுல். உங்களுக்கு ஒரு கலர் காமிக்கிற ஆறு பீஸு. இதில் டிசைன் கலர்ஸ் நிறையா இருக்கும். நான் ஒரு சாம்பிள் காண்டி வெறும் ஆறு பீஸ் காமிச்சிட்டு இருக்கேன். சிவாங்கி சரக்கு
சிவாங்கி வெயிட்டாக இருக்குது, ஷைனிங்.
செம்ம சரக்கு ஜி. இதில் வந்து உள்ளே பாருங்கள், கேமரா ஜூம் பண்ணி பாருங்கள், இதில் கம்பி போட்டிருக்காங்க.
அதான் கம்பி போட்டிருக்கேன், அதனால் வந்து ரொம்ப ஷைனிங் ரொம்ப இருக்குது.
ஆமாம் சார், சைனிங்
அந்த ஸ்டோன் ஒர்க்கும் நல்லா இருக்குது.
ஃபுல் சாரீஸில் வரக்கு வரும்.
ம், ரொம்ப நல்ல ஃபேன்சியாக இருக்குது.
Six eighty only four.
six Eighty தானா?
ம்
ஓகே, சூப்பர்.
சரி,
இது பாருங்க ரம்ஜான் கலெக்ஷன், ஃபுல் சாரீஸ் கலர் இருக்கும். ரேட் வந்து அறுநூற்றி எண்பது.
அவ்வளோதானா?
ரம்ஜான் ஸ்பெஷல் வெறும் அறுநூற்றி எண்பது ரூபா.
என்ன சொல்கிறீங்க? நிறைய வெரைட்டி இருக்குது. ஒரு ஒரு நீங்கள் ரகம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சூப்பர் சூப்பர் ரகம் கிடைக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரகம் வந்து மதுரை சுப்புலக்ஷ்மிக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து சூரத் போக வேண்டிய தேவையில்லை, மதுரை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செமி ஹோல்சேல் ரேட்டில் வந்து உங்களுக்கு ரேட்டு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து எடுத்துகிட்டே இருக்கலாம்.
இது வந்து எங்கே இருக்குது இந்த கடை அப்படின்னா, Madurai யில் விளக்குத்தூண் வந்தீங்கன்னா விளக்குத்தூண்லேருந்து நீங்கள் ஏகே அகமது வருவீங்க. அந்த சந்தில் நவாபத்கானா தெரு, அந்த சந்தில் லாஸ்ட் வந்தீங்கன்னா லெஃப்டில் வந்து சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது.